புவியின் மேற்பரப்பிற்கு மேலே g இன் மாறுபாடு. இந்த படத்தை புவியாக கருதுவோம். புவியின் நிறை m, அதன் ஆரம் r ஆகும். M நிறை கொண்ட ஒரு பொருளை h உயரத்தில் நாம் எடுத்துச் செல்கிறோம். புவியின் மேற்பரப்பிலிருந்து h உயரத்திற்கு m நிறையுடைய பொருள் ஒன்று கொண்டு செல்லப்படுகிறது. அங்கு புவியீர்ப்பு விசையினால் ஏற்படும் முடுக்கத்தின் மதிப்பு GH equals GM by R plus H whole square. பகுதியிலிருந்து R ஐ வெளியெடுக்க நமக்கு கிடைக்கும் பதம் GH equals GM by R square multiply 1 plus H by R to the power 2 ஆகும். இங்கு GM by R square என்பது ஸ்மால் g க்கு சமமாகும். ஸ்மால் g என்பது உங்களுக்கு தெரியும், இது புவியின் ஈர்ப்பு முடுக்கமாகும். GH equals G பகுதியில் உள்ள பதம் தொகுதிக்கு செல்லும் பொழுது நமக்கு 1 plus H by R whole to the power of minus 2 கிடைக்கிறது. இப்பொழுது H என்பது R ஐ விட மிக மிக குறைவாக இருக்கிறது. எனவே ஈருறுப்பு தேற்றத்தினை பயன்படுத்தி உயர் அடுக்குகளை புறக்கணித்து பின்வருமாறு எழுதலாம். GH equals G times 1 minus 2h by R. இங்கு 2h by R என்பது 2h divided by R என்பது எப்பொழுதும் ஒன்றை விட குறைவாக இருக்கும். 1 minus 2h by R திரும்பவும் ஒன்றை விட குறைவாக இருக்கும். எனவே இந்த பிராக்கெட்டில் உள்ள மதிப்பு g இன் மதிப்பை குறைத்துவிடும். எனவே GH இன் மதிப்பு எப்பொழுதும் g ஐ விட குறைவாக இருக்கும். இதன் பொருள் குத்துயரம் h அதிகரிக்கும் பொழுது ஈர்ப்பு முடுக்கம் g குறைகிறது என்பதாகும். நன்றி.